என்னங்க ஒரு எம்எல்ஏ ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க எம்எல்ஏனா அரசியல் நினச்சிடாதீங்க கோத்து விட்றாதீங்க தலைவா இது ஒன்லி சேவை மட்டும்தான் பத்து சைனீஸ் பழமொழி தன்னால் முடிந்த உதவிகளை செய்ய சொல்லாமலே செய்து வரும் அறந்தாங்கி நிஷா மாற்றம் குழுவில் இணைந்திருப்பது பெரும் மகிழ்ச்சி அறந்தாங்கி நிஷா அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் பத்திரிக்கை நண்பர்களுக்கு வணக்கம் அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு லாரன்ஸ் அண்ணா முதல் முறையா பேசும்போது பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க நேரா போய் உட்கார்ந்தோம் போய் முதல் முறையாக உட்காரும்போது அவர் ஒரு நடிகராகவும் நான் நான் அவரை பார்த்ததில்லை நம்ம திரைப்படத்தில் பார்த்துருக்கோம்ல அப்படிதான் போய் நான் உட்கார்ந்தேன் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச ஆரம்பிச்சிருப்போம் அதுதான் உடன்பிறப்பு மாதிரி ஆக்சா ரெண்டு பேருமே அப்படி தான் இருக்கும் அந்த போட்டோவை எடுத்துட்டு போய் எங்கள் அம்மாட்ட காமிச்சேன் நான் பெத்த பிள்ளை மாதிரியே இருக்கடி பண்ணாங்க அம்மா அவர் எங்கே பெத்த பிள்ளைல்ல இந்த உலகத்தில் எல்லாரும் பெத்த பிள்ளை மாதிரி தான் அவர் இருக்காரு அது கண்மணி அம்மா வந்து உல உலகத்துல எல்லாருக்கும் அவர் பிள்ளை அப்படின்னு ஒப்படைச்சுட்டாங்களோ என்னவோ தெரியல அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சோம் மாற்றம் பெரிய நிறைய சொல்லுவாங்க மாற்றம் ஒன்றுதான் மாறாத வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்க என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றத்தினால் நிறைய விஷயம் மாறப்போகுது அதுதான் உண்மையான விஷயம் பேசும்போது நிறைய பேச ஆரம்பிச்சோம் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ண போறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படும் போது அண்ணா இருந்து வந்த முதல் வார்த்தை விவசாயம் விவசாயம் முதல்ல ஹெல்ப் பண்ணணும்டா விவசாயிகளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னாங்க எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இந்தியாவினுடைய முதுகெலும்பு விவசாயின்னு சொல்லுவாங்க அதனாலதான் யாருமே திரும்பி பாக்குறது இல்லையோ என்னவோ தெரியல பெருசா அவங்களுடைய கஷ்டம் நமக்கு தெரியாது நாங்கெல்லாம் கிராமத்துல இருந்து வந்திருக்கோம் நிறைய கடன் பிரச்சனை நிறைய ஒண்ணும் இல்ல நீங்க கிராமங்கள்ல போய் தெரு ஓரத்துல ஒரு கீரை கட்டி எவ்வளவு கேட்டா பத்து ரூவா அந்த பாட்டி அரை மணி நேரம் தூட்டி போவான் பத்து ரூபாயா பத்து ரூபாயான்னு ஆனால் கண்ணாடி ஷோரூம்ல வச்சுருந்தா எவ்வளோ வேணாலும் கொடுத்து வாங்கிட்டு போவோம் அது வேற பிரச்சனை ஆனாலும் கிராமங்களில் இன்னமும் கஷ்டப்படக்கூடிய விவசாயிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க அதற்கு ரொம்ப அழகாக ஒரு மூலதனமா அந்த டிராக்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அது விவசாயிகளுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏன்னா இந்த உலகத்திலேயே வெளுக்கக்கூடாத சாயம் ரெண்டு இருக்கு நம்ம துணி சாயம் வெளுத்துருச்சுன்னா போட முடியாது விவசாயம் வெளுத்துருச்சுன்னா நம்மளால சத்தியமா வாழ முடியாது அதுதான் உண்மையான விஷயம் சோ விவசாயத்துக்கு ஒரு விஷயம் பண்ண போறாரு அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது எப்படி அண்ணனுக்கு இந்த விஷயம் தோணுச்சு முதல்ல விவசாயிக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணுண்டா கிராமம் கிராமமா போகணும் எல்லா விவசாயிகளும் நல்லா இருக்கணும் அதற்கு நீங்க எல்லாம் கூட இருக்கணும் கூட நாங்க எப்பவுமே அங்கதான் இருக்கோம் ஏன்னா நாங்களும் இருந்து வந்தவங்க தானே அதனால இன்னொரு விஷயம் சொல்லணும்னா நீங்கள் விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு திரும்ப கோடி விஷயம் கொடுப்பாங்க அது அது சத்தியமான உண்மை அது அதனால அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது சரி விவசாயிகளுக்கு மட்டும்தான் மாற்றம் உதவி செய்ய போ அப்படின்னு கேட்டேன் இல்லடா அடுத்து இன்னொரு விஷயம் அது என்ன விஷயம்னு கல்வி வந்து வேணும் கண்டிப்பா படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னாங்க எனக்கு உண்மையிலேயே பயங்கர ஷாக்கா இருந்தது எப்படி இந்த மனுஷன் இவ்வளவு யோசிக்கிறாரு அப்படின்னு அது குறிப்பா அவர் வளர்த்த பிள்ளைகளுக்கு அவர் கொடுத்ததே கல்வி மட்டும்தான் வள்ளுவன் ரொம்ப அழகா சொல்லுவான் வள்ளுவன் ஏகப்பட்ட குரல் எழுதியிருக்காரு அதுல ஒரு குரல் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் கற்க கசடர கற்பவை கற்றப்பு நிற்க அதற்கு தகன் நான் வள்ளுவன் இந்த குரலை நீங்க நல்லா படிச்சு பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே துணை கால் இருக்காது வள்ளுவன் ஏதாவது ஒரு விஷயத்த சும்மாலாம் வைக்க மாட்டான் இந்த குரல்ல ஏன் துணை கால் வைக்கலன்னா நீ படிப்புன்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா உனக்கு யாருடைய துணையும் இல்லாம தனியா நிக்கலாம் அதுக்காகவே நீ படிச்சுட்டு போனேன் எனக்கு தெரிஞ்ச லாரன்ஸ் அண்ணா ஏன் துணையே உனக்கு தேவையில்ல நீ படிச்சிரு படிச்சுன்னா நீ யாருடைய துணையும் இல்லாம நிக்கலாம் அப்படிங்கறதுக்காக கல்விங்கிற ஒரு விஷயத்த மாற்றத்துக்குள்ள கொண்டு வர்றாங்க அதுவுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது அடுத்து அவ்வளவுதானா விவசாயம் கல்வியான்னு கேட்டேன் அது எப்படி அடுத்து மருத்துவத்திற்கும் நான் ஏதாவது உதவி செய்யணும்னு எனக்கு ஒரு பெரிய ஷாக்கா இருந்தது இவ்வளவு அடுக்கடுக்கா கொண்டு வருவீங்களே மருத்துவம் இன்னைக்கு கண்டிப்பா தேவைப்படுதுங்க நம்ம சாப்பிடுற சாப்பாடு நல்ல சாப்பாடா எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் நான் ஃபாஸ்ட் ஃபுட்டை போதெல்லாம் எனக்குள்ள ஒரு பயம் வரும் ஃபாஸ்டா போயிருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு வந்துட்டே இருக்கும் அவன் இப்படி மேல ரைஸ தூக்கி போடும்போது நான் மேல பாப்பேன் பாட்டி இருக்கியா கூப்பிடுறியா அப்படின்னு எனக்கு அந்த பயம் எல்லாம் இருக்கும் நம்ம என்ன உணவு சாப்பிடுறோம் நம்ம எப்படி வாழ்றோம் இதை விட பெரிய குடும்பம் நேற்று கோவிஷீல்டை பத்தி ஒரு ஒரு விஷயம் வந்தது எங்க மாமியார் எனக்கு ஃபோன் பண்ணது நீ கோவி கோவிஷீல்டு தானே போட்ட ஆண்டவா இந்த நேரம் பார்த்து நீ ஃபோன் பண்றேன் அவ்வளவு பயம் மருத்துவம் சார்ந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு வளரக்கூடிய பிள்ளைகள் குழந்தைங்களுக்கெல்லாம் சுகர் இன்னைக்கு இருக்கு நாம ஒரு காலத்துல உணவே மருந்துன்னு சாப்பிட்டோம் இன்னைக்கு உணவு மருந்து மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இவ்வளவு அளவுதான் இவ்வளவு அளவுதான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு ஹார்ட் பேஷன் வருது சுகர் ஏகப்பட்ட விஷயங்கள் கேன்சர்னா எனக்கு சின்ன பிள்ளைகள் தெரியவே தெரியாது இன்னைக்கு ரொம்ப சகஜமா ஒரு நூறு குழந்தைகள்ல நாலு குழந்தைகளுக்கு கேன்சர் இருக்கு இதெல்லாம் என்ன பண்ண எப்படி இந்த ஒரு ஆரோக்கியமான சமுதாயமா மாற்ற போறோம் அப்படின்னு தெரியல நிறைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க இயற்கையான உணவை உண்பதற்கு நிறைய பெரியவங்க இருக்கீங்க சொல்லிக் கொடுங்க பத்திரிகையாளர்கள் தயவு செஞ்சு அதெல்லாம் வெளியில நிறைய இடங்கள்ல சொல்லுங்க மருத்துவம் ரீதியாக லாரன்ஸ் என்ன பண்ண போறாங்க நானும் ரொம்ப கேட்டேன்

அதை ஒழுங்காக பண்ணணும்டா ரொம்ப சந்தோஷமா இருந்தது அண்ணா கண்டிப்பாக நான் ஏன்னா இப்போ வரைக்கும் நாங்கள் பண்ணக்கூடியதெல்லாம் எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதோ நான் பட்டிமன்ற பேச்சாளர் விஜய் டிவியில் வேலை பார்க்குறோம் அதுல இருக்க வருமானத்தை வச்சு ஏதோ என்னால முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கோண்ணா அப்படின்னு இல்லைடா அதுவே போதும் ஒரு ரூபா கொடுத்தாலும் அது மிகப்பெரிய விஷயந்தான்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் ஒரு பாராட்டு கொடுத்தாங்க அதுக்கு ஒரு பெரிய பெரிய சந்தோஷம் வந்தால் நீங்க சந்தோஷமா இருக்கணும் நிறைவாக நான் ஒரே ஒரு விஷயம் முடிச்சிட்றேன் பணம் காசு கொடுத்து தான் உதவி பண்ணணும் அப்படின்னு கிடையாது தானத்தில் சிறந்த தானம் நிறைய பேர் சொல்லுவாங்க அன்னதானம் சொல்லுவாங்க பணம் கொடுத்த என்ன தானம் ரத்த தானம் நிறைய சொல்லுவாங்க ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் தானத்தில் சிறந்த தானம் நல்ல வார்த்தைகளை அடுத்தவர்களுக்கு தானமா கொடுங்க அதுதான் உலகத்திலேயே சிறந்த தானம் நீ நல்லா பண்ற நீ நல்லா இருக்க நீ சூப்பரா இருக்க நான் அந்த வெள்ளத்துல எல்லாம் அந்த நம்ம உதவி பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது எனக்கே ஒருத்த மெசேஜ் ஒரு ஒரு மீம் சமைச்சிருந்தான் ஆஹா அறந்தாங்க நிசான்னு பார்த்தா ஆயா தாண்டா சாப்பாடு கொடுத்துட்டு இருக்குன்னு ஏண்டா இதுக்காக நான் என்னோட ஃபுல் மேக்கப் பிளேயரா போய் நிக்க முடியும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது அவர்கள் மனதை காயப்படுத்துற மாதிரி எந்த வார்த்தையும் பயன்படுத்தாதீங்க அத நான் ரொம்ப தாழ்மையா கேட்டுட்டு இந்த மாற்றம் இனி உலகம் முழுக்க யாருக்கும் ஏமாற்றம் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்க எல்லாருமே லாரன்ஸ் அண்ணாவை ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவருக்கு வாழ்த்து கொடுக்கணும் ஏன்னா இந்த வயதுல இந்த வயதுல இவ்வளவு ரசிகர்களை சம்பாதிச்சது மட்டும் கிடையாது எத்தனையோ குடும்பங்களை சம்பாதிச்சிருக்காங்க அதையும் தாண்டி நாங்கள்லாம் டிவியில பார்த்து வியந்த எஸ் ஜே சூர்யா சார் ஒரு மிகப்பெரிய நடிகர் எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் ஒரு இயக்குனராகி இன்றையோடு இருபத்தி ஐந்து வருடம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க இயக்குனரா நடிகரா எத்தனையோ விஷயங்கள் சாதிச்சிருக்கக்கூடிய நடிகர் மாற்றத்துல இணைஞ்சு நானும் ஏதோ ஒரு மாற்றம் என்னால் செய்ய முடியும்னு நிரூபிக்கிறதுக்காக அந்த ஒரு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி கூறி எல்லாரும் மாற்றத்துல இருப்போம் இனிமே யாருக்கும் ஏமாற்றம் வராத அளவிற்கு பார்த்துக் கொள்வோம் நன்றி வணக்கம் டிவி சீரியல்ல ஒரு காமெடி நடிகராக வந்து பார்த்துருக்கேன் பேசியிருக்கேன் நிறைய டிவிலாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கேன் உங்கள் பேசுகிறத பார்த்து என்னங்க ஒரு எம்எல்ஏ ரேஞ்சுக்கு பேசிகிட்ருக்காங்க எம்எல்ஏன்னா அரசியல் நினச்சிடாதீங்க கோத்து விட்றாதீங்க தலைவா இது ஒன்லி சேவை மட்டுந்தான் ஸோ நீங்கள் பண்ணுற அந்த சேவையை பார்த்து இப்போ நீங்கள் பேசுகிற பேச்சை பார்த்து உங்கள் கிட்டே நான் ஒரு டிராக்டர் கொடுக்குறேன் உங்கள் ஊரில் வச்சு உங்கள் ஊரில் அந்த டிராக்டரை வைக்கணும் அந்த டிராக்டரை நீங்கள் யாரெல்லாம் ஒரு ஊராலும் பயன்படுற மாதிரி வைக்காதீங்க எத்தனை விவசாயிங்க வேணுமோ அத்தனை விவசாயி தினமும் எடுத்துகிட்டு போட்டு பயன்பாட்டுக்கு வந்துட்டோம் அதை பார்த்துக்கிற பொறுப்பு நான் உங்கக்கிட்ட கொடுக்குறேன் ஓகே தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ பத்திரிக்கையாளர்கள் நன்றி தேங்க்யூ தேங்க் யூ சார் தேரி கிட்டத்தட்ட கோபாசை மாதிரி தான் பேசிட்டு போனீங்க ஸோ அந்த